Hi, I'm Doctor Preetha Balaji. இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் ரொம்ப பயங்கரமாக பரவிட்டு இருக்கிற மித்தை நான் உடைக்க போகிறேன். சுகர் தாங்க மேஜராக பூச்சி பல்ல காஸ் பண்ணுது அப்படின்ற மித்து தான். ஸோ இப்படி சொல்லிட்டு எல்லாருமே சாக்லேட்ஸ், ஐஸ்கிரீம், டெசர்ட்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிருக்காங்க. ஆனால் சுகர் மட்டும் இந்த காஸ் கிடையாதுங்க. கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது ரைஸ், சிப்ஸு, பிரெட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. இந்த கார்போஹைட்ரேட்ஸ் எது வாயில் ரொம்ப நேரம் இருக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து பூச்சி பல்ல காஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ நேரம் நம்ம வாயில் வச்சுருக்கோம், நிறைய தடவை நம்ம வாய்க்கு எக்ஸ்போஸ் பண்ணுறோம் இந்த ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு, அதுதான் காஸ். இதனால தான் எவ்ரி டுவெல் ஹவர்ஸ் நம்ம ப்ரஷ் பண்ண வேண்டியது வரும் அண்ட் ஃப்ளாஸ் பண்ண வேண்டியது வரும். அதனால தான் மார்னிங் அண்ட் நைட் கண்டிப்பாக நீங்கள் ப்ரஷ் பண்ணணும், ஃப்ளாஸ் பண்ணணுன்ற கான்செப்டே இருக்குது. ஸோ இப்போ கூட நீங்கள் உங்கள் விரலை வந்து உங்கள் பல்லில் தேய்ச்சி எடுத்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் ஒரு சப்ஸ்டன்ஸ் வரும், அதுதான் பிளாக். அந்த பிளாக்ல வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் சாப்பிட்ருக்க ஃபுட் பார்ட்டிகல்ஸ், பாக்டீரியா அண்ட் உங்கள் சலைவா, இது எல்லாமே தான் மிக்ஸ் பண்ணி ஃபார்ம் பண்ணுறது தான் இந்த பிளாக். ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் நிறைய தடவை ஃபுட் பார்ட்டிகல்ஸ் உங்கள் வாயில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த பாக்டீரியா வந்து அது கூட ஆக்ட் பண்ணி ஒரு ஆசிடை ரிலீஸ் பண்ணும். இந்த ஆசிட் தான் உங்கள் பல்லு மேலே எனாமல்ஸ், அதாவது ஹார்ட் சர்ஃபேஸ் மேலே பட்டு பூச்சி பல்லை உண்டாக்குது. ஸோ இதை ப்ரிவெண்ட் பண்ணணும்னா daily morning and night brush பண்ணுங்கள், ஃப்ளாஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸ்பர்ட்டான டிப்ஸ் அண்ட் அட்வைஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணுங்கள்.